Hello friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு வாரமாக நான் கூழ் வத்தல் வடகம் போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து என்ன வத்தல் போட போகிறேன்னா, வெங்காய வத்தல், கிள்ளு வத்தல்னு சொல்லுவோம், வெங்காய வத்தல்னு சொல்லுவாங்க சில பேர். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த குண்டானில் இப்போ நான் அரிசி எடுத்திருக்கேன்னா, இது வந்து அரிசி கிடையாது. இது வந்து பச்சை அரிசியை கழுவி காய வச்சு திருவையில் கொடுத்து உடச்சி கொண்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி ரவாவோடையும் சின்னதாக இருக்குது, உடச்சி கொண்டு வச்சுருக்கோம். இந்த குண்டானை பார்த்துங்க. இந்த குண்டானால் நீங்கள் எந்த பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தால் இந்த மாதிரி தலையை தட்டி எடுத்துக்கோங்க. தலையை தட்டி நான் எடுத்துருக்கேன்னா, இந்த குண்டானால் இந்த கிள்ளு வத்தலுக்கு 6 குண்டான் தண்ணி வைப்பேன். ஒரு குண்டான் அரிசி, 6 குண்டான் தண்ணி. உடச்ச அரிசி, அரிசி எடுத்துடாதீங்க. உடச்ச அரிசி ஒரு குண்டான், தண்ணி 6 குண்டான். இப்போ வாங்க தண்ணி வச்சு 6 குண்டான் தண்ணி ஊற்றி நான் அடுப்பு பற்ற வச்சு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அது நல்லா தண்ணி கொதிக்கிற பக்குவத்துக்கு வந்துட்டு இப்போ போய் அதில் சேர்த்துடலாம். அதை இருட்டாக இருக்குது தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவும் தலைப்புலன்னு கொதிக்க விட்டுறாம, தலைப்புலன்னு கொதிக்க விட்டு நம்ம இதை கொட்டினோம்னா கட்டிப்பட்டு போயிடும். இந்த கையில் ஒரு கரண்டி வச்சுக்கணும், இந்த கையில் இதை வச்சுக்கணும். இது நம்ம கழுவி காய வச்சது தான், அதனால மறுபடியெல்லாம் கழுவ வேண்டியதில்லை. இப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமாக நம்ம ரவா உப்புமாவுக்கெல்லாம் கொட்டி கிண்டோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கொஞ்சத்தை கொட்டிக்கணும். நல்லா கலரி விட்டுடணும். இன்னும் டக்குன்னு கட்டி பிடிச்சிடும். நாங்கள் இது வந்து வியாபாரத்துக்கு செய்கிறோம், அதனால் நாங்கள் நிறையா செய்கிறோம். நீங்கள் வீட்டில் எல்லாம் செஞ்சீங்கன்னா கழுவி காய வச்சு மிக்சிலேயே உடச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி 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 கலரி விட வேண்டியதுதான்.
போதுமா?
இப்போ எல்லாத்தையும் கொட்டியாச்சு. கொட்டி எப்படி இருக்கு பாருங்க. கட்டி கட்டி தெரியுதா? ஒருத்தரை கொட்ட சொல்லி ஒருத்தர் கிண்டி விடணும். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பு தீயை குறைச்சிட்டு திடு திடு திடுன்னு அரிக்காமல் அடுப்பு தீயை குறைச்சிட்டு மெதுவாக அரிச்சு கிளறிக்கிட்டே இருக்க வேண்டியது. நல்லா கொதி வர வரையும் கிளறி விடணும், இல்லைன்னா கட்டி பிடிச்சி போயிடும். இப்போ எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த பக்கத்துக்கு வந்துட்டா இந்த மாதிரி வர்ற வழி நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டு தான் இருக்கணும். இல்லைன்னா சின்ன சின்ன கட்டிங்க வந்துடும். நம்ம கிள்ளி வைக்கையிலையோ மொண்டு ஊற்றையிலையோ அந்த கட்டி இருந்துச்சுன்னா நம்ம எண்ணெயில் போடையில அது கட்டி வெடிக்கும். அதனால் இந்த மாதிரி வர்ற அளவுக்கு நம்ம கைவிடாமல் கலந்துக்கணும். இன்னுமே அது ஒன்றும் செய்யாது, இன்னுமே கட்டிப்படாது. இதை இப்போ நம்ம மூடி வச்சு மெதுவாக மூடி வச்சு, இன்னும் இதுக்கு ஒரு ஜாமானுமே நான் போடல. போடையில் இது வெங்காயம் கிள்ளு வத்தல் தான் இது. இதுக்கு என்னென்ன ஜாமான் சேர்ப்போம்னு நான் போய் சாமான்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன்.
நம்ம கிள்ளு வத்தலுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துடலாமா? கருவேப்பிலை, நான் சின்ன கருவேப்பிலையாக இருக்குது, அதனால் சும்மாவே உருவிட்டு நல்லா அலசிட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது வந்து வெங்காயம். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு 150 வெங்காயம் எடுத்துக்கங்க. அதுக்கு மேலே போட்டோம்னா என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் நிறையா போடணும்னு சொல்லுவாங்க. நான் கிலோவுக்கு 150 தான் போடுவேன். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, பொரித்து சாப்பிட்றதுக்கு. இது நிறையா போட்டோம்னா நம்ம காய வைக்கிறதெல்லாம் ஒன்றும் தெரியாது. நம்ம எண்ணெயில் போடையில் டக்கு டக்குன்னு செவந்து போயிடும். நீங்கள் எண்ணெயில் போட்டதுமே செவந்து போயிடும். அது பொரியறதுக்குள்ளேயே செவந்து போயிடும். அதனால கிலோவுக்கு 150 வெங்காயம் போடுங்க. நீங்கள் செஞ்சுக்கிறவங்களுக்கு கரெக்டாக சொல்லணும். நான் வந்து விற்கிறதுக்கு தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். செய்கிறவங்க கிலோவுக்கு 150 சின்ன வெங்காயம் நைஸாக அருவாமனையில் கட் பண்ணிட்டு போட்டுங்க. நான் வந்து இப்போ நிறையா செய்கிறேன், அதனால் நான் மிக்சியில் போட்டு ரிவர்ஸில் விட்டு சுற்றி சுற்றி எடுத்துருக்கிறேன். எனக்கு அருவாமனையில் அறிய முடியாதுன்னு நிறையா செய்கிறதுனால. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டும் சோம்பும். சோம்பு 100 சோம்பு எடுத்திருக்கேன். அந்த 100 சோம்பையும் போட்டு மிக்சியில் போட்டு சுற்றிட்டு நல்லா ஒரு கொர கொரன்னு வந்ததுக்கு பிற்பாடு அப்புறமா ஒரு 200 கிராம் பூண்டு எடுத்து அதை நல்லா உடச்சிட்டு தோலுடைய நம்ம அதில் போட்டு சுற்றி வச்சுக்கணும். தோலை எடுத்துகிட்டு சுற்றினீங்கன்னா பேஸ்ட்டாக போயிடும். இது வந்து அரை கிலோ பச்சை மிளகா எடுத்து நல்லா கழுவிட்டு காம்பெல்லாம் எடுத்துகிட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் அதில் சேர்த்துருவோமா? கூழில் கூழ் வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ ஏற்கனவே உப்பு போட்டுட்டேங்க, அதை நான் உங்கள்கிட்ட காமிக்கலை. நீங்கள் எவ்வளோ மாவு கூழ் செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அரை உப்பாக போட்டுங்க. காஞ்சோடனே கரெக்டான அளவில் உப்பு வரும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டேன்னா எல்லாத்தையும் ஒன்றா நல்லா ஒன்று போல் வர்ற அளவுக்கு கலரி கொடுத்துடலாம். அவ்வளோதான். நல்லா ஒன்று போல் நல்லா எல்லாத்தையும் கலந்து வர்றது மாதிரி நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம உப்பு ஒன்றே கொஞ்சம் முன்னாடியே போட்டுங்க. அப்போ தான் நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேரும். தண்ணியாக இருக்கையிலேயே கூழ் கட்டி ஆகிறதுக்குள்ளே உப்பை சேர்த்துடணும். இந்த ஜாமான்லாம் நம்ம இறக்க போகிறப்ப தான் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்கிடணும். நான் இப்போ இதை கலந்து விட்டு இறக்கிடுவேன். இறக்கிட்டு நல்லா தாம்பாளத்தில் 2-3 தாம்பாளத்தில் கொட்டி ஆற வச்சு சூடு ஆறுறதுக்குள்ளேயே போய் நம்ம கிள்ளி வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இல்லைன்னா நான் ஆறுந்துச்சுன்னா ரொம்ப கட்டியாக போயிடும். அவ்வளோதாங்க. கிள்ளி வச்சு கீழே பார்ப்போம். அவ்வளோதாங்க. கிள்ளி வத்தல் போட்டு நல்லா ஆற வச்சு கொண்டு வந்து எல்லாம் கிள்ளி வச்சாச்சுங்க. அப்பப்போ காமிக்க முடிய மாட்டேங்குது. வெயிலில் உட்காந்து வேலை செய்கிறோமா, காமிக்க முடிய மாட்டேங்குது. இப்போ எல்லாமே கிள்ளி வச்சாச்சு. அந்த பக்கம் கொத்தரங்கால்லாம் வந்து பாருங்க. கொத்தரங்கால்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பொரிச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா ஜம்முன்னு சாப்பிட்லாங்க. நல்லா பிஞ்சு கொத்தரங்காய் இருக்கா, அதனால இப்போ நம்ம பொரிச்சோம்னா பல்லுலாம் நல்லா விதையெல்லாம் கடிபடாமல் நல்லா பொற பொற பொறன்னு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நாளைக்கும் காய வச்சாலுமே போதும். இது புக்கிங் ஆகிட்டு, பாதி புக்கிங் ஆகிட்டு.
அப்புறம் இந்த பக்கம் கத்திரிக்காய் வத்தல். கத்திரிக்காய் வத்தல் தான் ஒரு வாரம் 10 நாள் காயணும். இது இன்னும் ரெடியாகல. அப்புறம் இது வந்து நேற்று போட்ட நீட்டை வத்தல். இது பண்ணி காஞ்சதுன்னா நாளை காய வச்சா சரியாக போயிடும். கிள்ளு வத்தல் போட்டோம்லங்க, அது நல்லாவே காஞ்சி வந்துட்டு இப்போ இதை பொரித்து எடுத்துக்கோமா. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இது வந்து என்ன எண்ணெய் இவ்வளோ எண்ணெய் வச்சு செய்கிறேன்னு பார்க்காதீங்க. நான் வேறு ஒரு பலகாரம் ஒன்று போட்டேன், அதுலேயே நம்ம போட்டு போய் எடுத்துடலாம். சூப்பராக பொரிஞ்சு வரும். நான் கரெக்டான அளவுகளோட கரெக்டான ஜாமான்லாம் போட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் போடுற நீங்கள் கரெக்டாக பார்த்து போடுவீங்கன்னு தான் கரெக்டான அளவில் சொல்லியிருக்கேன். நல்லா சாம்பார், ரசம் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி சாப்பாட்டுக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா உரசிக்கிட்டு நல்லா சோம்பு பூண்டெல்லாம் தட்டி போட்டுக்கோமா, நல்லா பக்கடா மாதிரி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள்கிட்ட நிறையா போகிறதே கிள்ளு வத்தல் தான் நிறையா கேட்பாங்க. அருமையாக இருக்கும் சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட. பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். சூப்பராக பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்க. சாப்பிட்டா சும்மா பொற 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 பொறன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இந்த கிள்ளு வத்தல் நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாமா? சூப்பராக பொற பொற பொறன்னு நல்லா பூண்டு, சோம்பு, சின்ன வெங்காயம் அந்த வாசத்தோட அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்கள் போடணும்னு நினைக்கிறீங்க, நான் கரெக்டான அளவுகளோட தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நீங்கள் அதே மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். போட முடியாது நீங்கள் மேலே உள்ள நம்பருக்கு நம்மள்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணி வத்தல் உடம்புலாம் எல்லாமே இப்போ நம்மள்கிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிற நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.